Hi friends, Mahanadhi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட டாக்டர் சொல்கிறாங்க, வெண்ணிலா கூடிய சீக்கிரமே சரியாகி வந்துடுவாங்க, நீங்கள் வீட்டிலே வச்சு கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே குமரனும் சொல்கிறாங்க, சரிங்க பிரதர், நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம குமரனுக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம விஜய் மனசில் ஃபுல்லாகவே நம்ம காவேரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேல் காவேரியோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்றதுனால வெண்ணிலாவை வீட்டிலே வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயுமே சரி நம்ம வீட்டுக்கு கிளம்புவோம், நான் இல்லை எவ்வளோ ஆச்சுன்னு தெரியல, அது எவ்வளோன்னு கேட்டு நான் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகிறாங்க. நம்ம குமரனுமே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. ஆனால் ரீச் ஆகிறதில்ல. நம்ம விஜய் மனசு ஃபுல்லாக நம்ம காவேரி தான் இருக்காங்க, அவர் காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த நம்ம குமரன் காவேரி கிட்ட சொல்கிறதுக்காக கால் பண்ணுறாங்க. ஆனால் அது ரீச்சே ஆகிறதில்ல. இங்கே நம்ம கங்கா காவேரி கிட்ட சொல்கிறாங்க, காவேரி நான் உன் கூட வரேன் வா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வெண்ணிலா எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரியுமே சரிக்கா போயிட்டு வருவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம வெண்ணிலா கிட்ட போகிறாங்க. வெண்ணிலா தடுமாறி நிற்கிறதுனால கீழே விழுற மாதிரி போகிறாங்க. அவன் வெண்ணிலாவை தாங்கி பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கங்காவும் நம்ம காவேரியும் வந்து பார்க்குறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம காவேரி முடிவே பண்ணிடுறாங்க. ஓ, வெண்ணிலா தான் அவர் மனசு ஃபுல்லாகவே இருக்கிறாரு, நம்மளை மறந்துட்டாங்க, நம்ம இதுக்கப்புறம் இங்கே இருக்கிறதுல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. அப்போ தான் நம்ம குமரன் வராங்க. குமரன் இருந்துட்டு நம்ம காவேரி கிட்ட நைட்டு நம்ம விஜய் வந்து காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சுட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க இல்லையா, அது ஃபுல்லாகவே நம்ம காவேரி கிட்ட சொல்கிறாங்க. காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க, வெண்ணிலாவுக்கு ஃபிக்ஸ் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம காவேரியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. வெண்ணிலாவை எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே நினைக்கிறாங்க. இதை தொடர்ந்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.